வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 157 காண்போமா? பரீட்சித்து மன்னன் ஸ்ரீ சுகரிடம், அந்தனரே, திதிக்கு பிறந்த 49 மருத்துகளும் தனது பிறப்பின் காரணத்தால் அசுரர்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்திரன் ஏன் அவர்களை தேவர்களாக மாற்றினார்? திதி ஆசைப்பட்டதோ ஒரு குழந்தைக்கு. எப்படி 49 குழந்தைகள் பிறந்தன? அவர்கள் செய்த செயலை விளக்கி கூறுங்கள் என்று கேட்டார். ஸ்ரீ சூதகோஸ்வாமி சவுனக பிரம்மாஸ்திரத்தால் பரீட்சித்து மன்னன் இத்தகைய கேள்வி கேட்டவுடன் ஸ்ரீ சுகர் பெருமகிழ்ச்சியுடன் பதில் கூறத் தொடங்கினார். மன்னனே, இந்திரனுக்கு உதவும் பொருட்டு பகவான் ஸ்ரீ விஷ்ணு இரண்யாட்சகனையும் இரண்ய கசிபுவையும் கொன்றார். இதனால் மிகவும் வருத்தமடைந்த திதி இந்திரனை கொல்ல ஒரு மகனை பெற வேண்டும் என நினைத்தாள். காசியப முனிவர் திதியின் செயல்களினால் மயக்கப்பட்டு விருப்பங்களை நிறைவேற்றுவதாக வாக்களித்தார். பிரம்மதேவன் ஆரம்பத்தில் படைக்கும் பொழுது எல்லா ஜீவராசிகளும் பற்றில்லாமல் இருப்பதை கண்டார். மக்கள் தொகை அதிகரிக்கும் பொருட்டு அவர் பெண்ணின் செயலானது புருஷனின் மனதை அபகரிப்பதாக இருப்பதால் புருஷனுடைய உடலின் சரிபாதியிலிருந்து பெண்களை படைத்தார். தன்னிடம் அன்பு கொண்டு தன்னை திருப்திப்படுத்திய திதியிடம் நீ விரும்பியதை கேள் தருகிறேன் என்று காசியபர் கூறினார். எனது அன்பான கணவரே, என் மகன்களை இழந்து விட்டேன். தாங்கள் எனக்கு ஒரு வரம் கொடுக்க விரும்பினால் இந்திரனை கொல்லக்கூடிய மரணமற்ற ஒரு மகனை நான் வேண்டுகிறேன். இந்திரன் விஷ்ணுவின் உதவியுடன் எனது மகன்களை கொன்றுவிட்டான். அதனால் இந்திரனை கொல்லும் ஒரு மகன் வேண்டும் என்று கேட்க காசியபர் மிகவும் வருத்தப்படுகிறார். தன்னுடைய மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற காத்திருந்தார். ஆனால் அவள் கேட்ட வரம் காசியபரை வருத்தத்திற்கு ஆளாக்கியது. தான் வாக்களித்து விட்ட காரணத்தினால் வேறு வழியின்றி திதியினை நோக்கி, இந்திரனை கொல்லக்கூடிய ஒரு விரதத்தனை பற்றி நான் உனக்கு எடுத்து கூறுகிறேன். இதனை நீ ஓராண்டு காலம் பின்பற்ற வேண்டும். சரியான முறையில் பின்பற்றினால் விரும்பியது நிறைவேறும். இந்த விரத முறைகளை நீ சரியான முறையில் செய்யாவிட்டால் இந்திரனுக்கு சாதகமான ஒரு மகன் உனக்கு பிறப்பான் என்று கூறினார். திதியும் காசியபரிடம் அதனை ஒத்துக்கொண்டு இந்த விரதத்தை சரியான முறையில் பின்பற்றி நடக்கின்றேன். இந்த விரதத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக எனக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்கிறாள். அன்பான மனைவியே, இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதற்கு யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யாரையும் சபிக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது, அமங்கலமான பொருட்களை தொடக்கூடாது, நீரில் இறங்கி குளிக்கக்கூடாது, கோபித்தல் கூடாது, சுத்தமில்லாத துணிகளை அணியக்கூடாது, சுத்தமான உணவினையே உட்கொள்ள வேண்டும், கைகளினால் நீரை ஏந்தி குடிக்கக்கூடாது, உணவு சாப்பிட்ட பிறகு கை கால்களை சுத்தம் செய்ய வேண்டும், அந்தி சாயும் நேரத்தில் அவிழ்ந்த கூந்தலுடன் சூரிய அஸ்தமனத்திலோ அல்லது சூரிய உதயத்திலோ உறங்கக்கூடாது. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கும் பெண்கள் சுமங்கலி பெண்களை மலர்களாலும் சந்தனத்தாலும் ஆபரணங்களாலும் மற்ற பொருட்களாலும் பூஜிக்க வேண்டும்.
கர்ப்பவதியான மனைவி தன் கணவனை துதித்து வழிபட வேண்டும். கர்ப்பத்தில் உள்ள குழந்தை கணவருடைய உடலின் ஒரு அங்கமாகும். என் அருமை மனைவியே, பும்சவனம் என்ற இந்த விரதத்தை தவறுதலின்றி குறைந்தது ஒரு வருஷத்திற்கு நீ அனுஷ்டித்து வந்தால் உனக்கு இந்திரனை கொல்லக்கூடிய மகன் பிறப்பான். விரதத்தில் ஏதேனும் தவறுதல் ஏற்பட்டால் அவன் இந்திரனுக்கு நண்பனாகி விடுவான் என்று விளக்கி கூறினார். பரீட்சித்து மன்னனே, கசியபரால் இவ்வாறு அறிவுறுத்தப்பட்ட திதி அதனை ஏற்றுக்கொண்டு கர்ப்பவதியான திதி தன்னுடைய விரதத்தை அனுஷ்டித்து வரலானாள். திதியின் இந்த செயலை அறிந்த இந்திரன் அவளுடைய விரதத்தை முறியடிக்க விரும்பினார். திதிக்கு பணிவிடை செய்ய விரும்பினான். திதி இருந்த ஆசிரமத்திற்கு வந்தான். தினமும் தேவையான பொருட்களை காட்டிலிருந்து கொண்டு வந்து கொடுத்தான். இந்திரனால் திதியிடம் எந்த ஒரு பிழையையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் கடுமையான விரதத்தினை மேற்கொண்டு வந்ததால் மிகுந்த அசதியால் கால்களை அலம்பிக் கொள்ளாமல் அந்தி சாயும் வேளையிலேயே உறங்கிவிட்டாள். இந்திரன் தன்னுடைய யோக சக்தியால் இதனை அறிந்து கொண்டு அவளுடைய கர்ப்பத்தினுள் நுழைந்து விட்டார். திதியின் கர்ப்பத்தினுள் சென்ற இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவளுடைய கருவினை 7 துண்டுகளாக வெட்டினார். அவை அழத் தொடங்கின. எங்களை வெட்ட வேண்டாம், எங்களை வெட்ட வேண்டாம் என்று அலறி அழுதன. அழவேண்டாம் என்று கூறிக்கொண்டே அந்த கருவை 7 துண்டுகளாக வெட்டினார். அந்த கரு 49 துண்டுகளாக மாறிற்று. அந்த துண்டுகளில் இருந்த ஒவ்வொரு ஜீவனும் மீண்டும் அழத் தொடங்கின. 49 துண்டுகளிலும் ஜீவன் இருப்பதைக் கண்டு அவற்றை மேலும் வெட்டுவதற்கு இந்திரன் முயற்சி செய்தார். திதியின் கர்ப்பத்தில் இருந்த சிசுக்கள் இந்திரனிடம் கைகூப்பி வேண்டத் தொடங்கின. நாங்கள் அனைவரும் உன்னுடைய சகோதரர்கள், நாங்கள் உனக்கு நண்பர்களாக இருப்போம், எங்களை இனியும் வெட்ட வேண்டாம் என்று கெஞ்சின. அவர்களிடம் பயப்பட வேண்டாம் என்று கூறி சமாதானப்படுத்தி இந்திரன் இரக்கப்பட்டு கொண்டு அவைகளை வெட்டாமல் வெளியில் வந்துவிட்டான். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், மன்னனே, பிரம்மாஸ்திரத்தால் நீ எரிக்கப்பட்ட பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உன்னை எப்படி உன்னுடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து காப்பாற்றினாரோ அதுபோலவே இந்த வஜ்ராயுதத்தின் தாக்குதலினால் வெட்டப்பட்ட 49 மருத்துகளையும் பகவான் காப்பாற்றினார். நடந்த நிகழ்ச்சி எதுவும் திதிக்கு தெரியாது. கரு 49 உயிர்களாக மாறி வளர்ந்து வரத் தொடங்கியது. பேறுகாலம் வந்தவுடன் 49 குழந்தைகள் பிறந்தன. இதனை பார்த்ததும் திதிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு பிள்ளையை தானே கேட்டோம், இப்பொழுது 49 பேர் பிறந்துள்ளனரே, இது ஏன் என்று எண்ணி குழம்பினாள். உடனே தன் அருகில் இருந்த இந்திரனிடம், அன்பு மகனே, 12 ஆதித்யர்களான உங்களை கொல்லக்கூடிய ஒரு மகனை பெறுவதற்காகவே இந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்தேன். அப்படி இருக்க 49 பேர்கள் இருப்பதை இப்பொழுது பார்க்கிறேன். எப்படி நேர்ந்தது என்று கேட்டாள். பொய் உரைக்காமல் கூறுமாறு திதி கேட்க இந்திரனும், தாயே, என்னுடைய சுய நலத்தினால் விரதத்தில் ஏதேனும் ஒரு குறையை கண்டுபிடிக்க விரும்பினேன். அப்படி குறையை கண்டுபிடித்தவுடன் உங்களுடைய கர்ப்பத்தில் புகுந்து கருவினை துண்டு துண்டாக வெட்டினேன். ஆனால் தாங்கள் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை வழிபட்டு இந்த விரதத்தை அனுஷ்டித்து வந்ததால் இவர்கள் அனைவரும் பகவானிடம் பெரிதும் அன்புடையவர்களானார்கள். அவர்கள் நெருப்பினை போல் பிரகாசமாகவும் என்னிடம் நட்பு உடையவர்களாகவும் இருப்பார்கள். தாயே, நான் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும். உங்களுடைய பக்தி தொண்டினால் இந்த 49 மகன்களும் எந்த சேதமும் இல்லாமல் பிறந்துள்ளனர் என்று கூறினான். இதை கேட்டு திதி தன்னுடைய செயலுக்காக மிகவும் வருந்தினாள். நல்ல குழந்தைகள் 49 பேர் பிறந்ததற்காக பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தாள். இந்திரனின் நன்னடத்தையால் மிகவும் திருப்தி அடைந்து திதி இந்திரனுடைய செயலுக்காக அவனை சபிக்காமல் விட்டுவிட்டாள். இந்திரன் திதியை வணங்கி அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். 49 குழந்தைகளும் வளர்ந்து பெரியவர்களானார்கள். மருத்துகள் என்ற பெயரில் தேவர்களானார்கள். வளர்ந்து பெரியவர்களானதும் இந்திரனுடன் போய் சேர்ந்தனர். தேவர்கள் வழங்கப்படும் ஆகூதியின் ஒரு பங்கை இந்திரன் அவர்களுக்கு வழங்கினார். இவர்கள் மருத்கணங்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பகவத்கீதை. யத்ர யோகேஸ்வரஹ கிருஷ்ணோ யத்ர பார்த்த தனுர்த்தரஹ தத்ர சீர்விஜயோ பூதிர்த்ருவா நீதிர்மதிர்மமக. எங்கெல்லாம் யோகிகளின் தலைவரான ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கின்றாரோ, எங்கெல்லாம் சிறந்த வில்லாளியான அர்ஜுனன் இருக்கின்றாரோ, அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வம், வெற்றி, சக்தி, நியாயம் ஆகியவை இருக்கும். பரமபுருஷ பகவானே அனைத்து செயல்களுக்கும் காரணமாவார். அவர் சர்வ வல்லமை படைத்தவர். பரீட்சித்து மன்னனே, இந்திரனால் 49 துண்டுகளாக வெட்டப்பட்ட இந்த மருத்துகளே 49 காற்றுகளாக தோன்றினர். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் பக்தர்களானார்கள். இதனைத் தொடர்ந்து திதி ஏற்றுக்கொண்டு செய்த பும்சவன சடங்கை பற்றி பரீட்சித்து மன்னன் கேட்க ஸ்ரீ சுகர் கூறும் பதிலினை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 158 காண்போமா? நன்றி, வணக்கம்.